மக்களவை தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கு. வேட்புமனு தாக்கல் விறுவிறுப்பாக நடைபெற்றுட்டு இருக்கு. நீலகிரி தொகுதி வந்து நட்சத்திர தொகுதிக்கான அந்தஸ்தை பெற்றிருக்கு. அங்க திமுக துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் மத்திய அமைச்சரும் சிட்டிங் எம்பியுமான ஆ ராசாவை எதிர்த்து பாஜக சார்பில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வந்து கண்டெஸ்ட் பண்றாங்க. அங்க வந்து நாம் தமிழரும் அதிமுகவும் கண்டெஸ்ட் பண்ணா கூட அது வந்து களம் என்பது திமுக வர்சஸ் பாஜக அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எல் முருகன் வந்து கடந்த 2 ஆண்டுகளாகவே நீலகிரி தொகுதியை வந்து குறிவைத்து வேலை பார்த்து வந்தார். அவருக்கு வந்து கண்டிப்பாக அந்த தொகுதி கொடுக்கப்படும், அங்கே அவர் போட்டியிடுவார்னு சொல்லப்பட்டது. ஆனால் திடீரென வந்து கடந்த பிப்ரவரி மாதம் மத்திய பிரதேசத்திலிருந்து ராஜ்யசபா எம்பியாக எல் முருகன் தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்னு செய்திகள் வந்தது. எல் முருகன் வந்து தேர்தல் அரசியலை பார்த்து பயப்படுகிறார், பயந்து ஓடிவிட்டார் அப்படின்லாம் விமர்சனங்கள் வந்து முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையில பாஜக சார்பில் வெளியிட்ட மூன்றாம் கட்ட வேட்பாளர் பட்டியலில் நீலகிரி தொகுதியில் எல் முருகன் போட்டியிடுவார் அப்படின்னு அறிவிக்கப்பட்டது. பாஜக முன்னணி தலைவர்களை பொறுத்தவரை கட்சியில செல்வாக்கு வாய்ந்தவர்களாக இருந்தால் கூட தேர்தல் அரசியலில் அவங்க பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்களா அப்படின்னா அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் அப்படி தான் சொல்லணும். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து இதுவரைக்கும் ஒரு தேர்தலில் கூட போட்டிட்டு ஜெயிச்சதில்லை. தெலுங்கானா ஆளுநராகவும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநராகவும் இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் தற்போது ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தென் சென்னை பாஜக வேட்பாளராக போட்டியிடுகிறார். அவர் இதுவரை 5 தேர்தலை கண்டெஸ்ட் பண்ணி 5 தேர்தலையும் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து 2021ஆம் ஆண்டு அரவக்குறிச்சி சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சார். தற்போதைய மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வந்து 2011 ராசிபுரம் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். பின்னர் வந்து தமிழக பாஜக தலைவராக இருந்தபோது 2021ஆம் ஆண்டு தாராபுரம் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். வானதி சீனிவாசன் அவர்கள் வந்து கடந்த சட்டமன்ற தேர்தலில் கோவை தெற்கு தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றாலும் கூட அதற்கு காரணம் வந்து பாஜக அதிமுக கூட்டணி அப்படின்னு தான் பார்க்கப்படுது. 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த பாஜக முன்பை விட வீரியத்துடன் தமிழகத்தில் களமிறங்குது அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் வந்து அதிமுக பாஜக கூட்டணி உடைந்தது வந்து ஒரு வகையில் பாஜகவுக்கு பலவீனம் அப்படின்னு பார்க்கப்படுது. தற்போது வந்து OPS, TTV, GK Vasan, John Pandian, Parivendhar, AC Shanmugam, Devanathan Yadav ஆகியோரை உள்ளடக்கிய கூட்டணியை வந்து பாஜக உருவாக்கியிருக்கு. பாஜகவோட வாக்கு சதவீதம் வந்து 3% 17-18% மாறிடும் அப்படின்னு கருத்து கணிப்புகள்லாம் சொன்னாலும் கூட 4-5 ராஜ்யசபா சீட்டை ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொன்னா கூட அது வந்து உண்மையா அப்படின்னு பொதுவெளியில் இருக்கவங்க கேள்வி எழுப்பதை தான் செய்கிறாங்க. பொதுவாக வந்து பாஜகவுக்கு கன்னியாகுமரிக்கு அடுத்து ஓரளவுக்கு செல்வாக்குள்ள பகுதியாக கொங்கு பகுதி இருக்குது. அந்த வகையில் வந்து நீலகிரி தொகுதி வந்து கொங்கு மண்டலத்தில் வர்றதுனால பாஜக இயற்கையாக அதுக்கு செல்வாக்கு இருக்க தொகுதியாக பார்க்கப்படுது. நீலகிரி தொகுதியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நீலகிரி, திருப்பூர், கோயம்புத்தூர்னு 3 மாவட்டங்களில் உள்ள 6 சட்டப்பேரவை தொகுதிகளை உள்ளடக்கியது. அதில் பவானிசாகர், மேட்டுப்பாளையம், கூடலூர், அவிநாசி அதிமுக வசமும், உதகமண்டலமும் குன்னூரும் திமுக வசமும் இருக்கு. அதாவது வந்து மலைப்பகுதி திமுகவுக்கு சாதகமானதாகவும் சமவெளி பகுதி வந்து அதிமுகவுக்கு சாதகமானதாகவும் பார்க்கப்படுது. நீலகிரி தொகுதி வந்து பொது தொகுதியாக இருந்தபோது காங்கிரஸ் கட்சிக்கு சாதகமான தொகுதியாக பார்க்கப்பட்டது. 1980, 1984, 1989, 1991 ஆகிய தேர்தல்களில் காங்கிரஸ் கட்சி அங்கே போட்டியிட்டு வெற்றி பெற்றது. அதிகமான முறை வந்து அங்கே காங்கிரஸ் கட்சி தான் வெற்றி பெற்றிருக்கு. ஆனால் அதே நேரத்தில் 1998 மற்றும் 1999 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவும் நீலகிரி தொகுதியில் வெற்றி பெற்றது. மாஸ்டர் மதன் வந்து அங்கே பாஜக சார்பில் எம்பியாக இருந்தார். நீலகிரி தொகுதி வந்து தற்பொழுது தனி தொகுதியாக இருக்குது. அங்கே திமுக சார்பில் போட்டியிடுற ஆ ராசா வந்து ஆதி திராவிடர் வகுப்பை சேர்ந்தவர். அதே நேரத்தில் பாஜக சார்பில் போட்டியிடுற மத்திய அமைச்சர் எல் முருகன் வந்து அருந்ததியினர் வகுப்பை சேர்ந்தவர். நீலகிரியில் ஆனால் வந்து ஆதி திராவிடர்களை விட அருந்ததியினோட வாக்கு சதவீதம் அதிகம். ஸோ அது ஒரு வகையில் வந்து ஆ ராசாவுக்கு பின்னடைவாக பார்க்கப்படுது.
நீலகிரியை பொறுத்தவரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 1971 திமுக அங்கே வெற்றி பெற்றிருந்தது. அதன் பிறகு 38 ஆண்டுகள் கழித்து மீண்டும் 2009 தான் திமுக வந்து நீலகிரி தொகுதியை வந்து கைப்பற்றியது. 2009 ஆ ராசா நீலகிரியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 2014 அங்கே போட்டியிட்டு தோல்வியடைந்தார். 2019 நீலகிரியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். தற்பொழுது மீண்டும் வந்து அவரே நீலகிரியில் வந்து களம் கண்டார். கடந்த 2014 மக்களவைத் தேர்தலில் ஆ ராசா மட்டும் தோற்கல, ஒட்டுமொத்த திமுக கூட்டணியுமே தோல்வியை தழுவியது. அப்போ வந்து திமுகக்கு ஒரு எம்பி கூட கிடைக்கல. பாஜக கூட்டணிக்கு 2 எம்பிக்களும் அதிமுக கூட்டணிக்கு 37 எம்பிக்களும் கிடைச்சிருந்தாங்க. 2014 மக்களவைத் தேர்தலில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திமுக காங்கிரஸோட தோல்விக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்பட்டது வந்து 2G வழக்கு. அதற்காக மிகப்பெரிய விலையை வந்து திமுக கொடுத்திருந்தால் கூட பாஜக தற்போதும் அதை விடுவதாக இல்லை. 2017ஆம் ஆண்டு 2G வழக்கிலிருந்து ஆ ராசா, கனிமொழி உள்ளிட்டோரை வந்து விடுவித்து டெல்லி சிறப்பு நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருந்தது. டெல்லி சிறப்பு நீதிமன்றத்தோட உத்தரவை எதிர்த்து சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறை வந்து டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்த நிலையில் அந்த மேல்முறையீட்டு வழக்கை வந்து டெல்லி உயர்நீதிமன்றம் வந்து விசாரணைக்கு ஏற்றிருக்கு. ஸோ இதன் மூலம் மீண்டும் 2G விவகாரத்தை திமுக எதிராக கையில் எடுக்க பாஜக முடிவு செஞ்சிருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. எல் முருகன் அவர்கள் கூட சொல்றப்போ மிகப்பெரிய ஊழல்வாதிக்கு எதிராக என்னை போட்டியிட வாய்ப்பு தந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. தேர்தல் பத்திரங்கள் உள்ளிட்ட பல விஷயங்கள்ல பாஜக மீதே பல விமர்சனங்களோட நிலையில 2G விவகாரத்தை தற்போது கையில் எடுப்பது வந்து பாஜகவுக்கு பலனளிக்குமா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. சனாதன தர்மம் உள்ளிட்ட விவகாரத்தில் ஆ ராசா கடந்த காலத்துல பேசினதை தேர்தலுக்காக தோண்டி எடுத்து பாஜக பயன்படுத்தினாலும் கூட அதுவும் அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்றது கேள்விக்குறியா இருக்கு. பொதுவாக நீலகிரி தொகுதி வந்து ஆ ராசாவுக்கு சாதகமான தொகுதியாக பார்க்கப்படுது. எல் முருகன் வந்து இந்த தேர்தலில் தோல்வி அடைஞ்சா கூட அவருக்கு ராஜ்யசபா எம்பி இருக்கத்தான் செய்யுது. ஆனால் இந்த தேர்தலையும் ஒரு தோல்வி அடைஞ்சா அவரோட அரசியல் வாழ்க்கையில இது ஒரு கரும் புள்ளியா இருக்கும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் கருதுறாங்க.